Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குரிய அந்த தினப்பலனை நாம் காண்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷத்தன்மையை பார்க்கலாம். 4/2/2019 இன்றைய தினம் திங்கட்கிழமை, திதி அமாவாசை. இது விசேஷமான அமாவாசையாக கருதப்படுவதால் மூன்று முக்கிய அமாவாசைகளில் இந்த தை அமாவாசை மிக சிறப்பாக கடைபிடிக்க வேண்டும். பித்ரு தோஷத்தை வெல்வதற்கு இது ஒரு அற்புதமான நாள். அனைத்து ராசிக்காரர்களும் இன்று பித்ருகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து பலனை பெறலாம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். திங்கட்கிழமையில் யார் யாரெல்லாம் பிறந்தார்களோ, யாரெல்லாம் 2, 11, 20, 29 பிறந்தார்களோ, யாரெல்லாம் கடக ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, இன்றைய மகரிஷி பரத்வாஜ். ஒரு மகரிஷியினுடைய நாமத்தை 9 தடவை ஒரு நாளிலே சொல்லுகின்ற தன்மை வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் மகாபாக்கியவான். அப்படி பார்க்கும்பொழுது சப்த ரிஷிகளில் ஒருவரான அந்த பரத்வாஜரை இன்று நாம் நினைவு கூற வேண்டும். ஓம் ஸ்ரீ பரத்வாஜ மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒரு 9 தடவை அனைத்து ராசியை சார்ந்தவர்களும் சொல்ல வேண்டும். கடக ராசியிலே பிறந்தவர்கள் வடமேற்கு திசையை தங்கள் தலைவாசலாய் கொண்டவர்கள். சக்தி, அம்மன், அம்பாள் போன்ற ஆலயங்களிலே மாலை நேரங்களிலே நெய் தீபம் போட்டு தங்கள் அதிர்ஷ்டத்தை கூட்டிக் கொள்ளலாம். மேலும் இது அமாவாசை தினமாக இருப்பதால் குதபகாலம் என்று கூறுவார்கள். பித்ருகள் நம்மை வந்து தரிசிக்கின்ற அந்த நேரம் 11:30 12:30, அந்த ஒரு மணி நேரத்திலே அவர்கள் வருகின்ற முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க இருப்பதால் அன்றைய தினங்களிலே கோலங்களை போடக்கூடாது. அவர்களை வரவேற்று நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கின்ற வல்லமை சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையிலே நிகழும்.
12 ராசிகளுடைய பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்கள், இவர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்ற 9 பாதங்களை உள்ளடக்கியது மேஷராசி. வீரத்திற்கும் தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் கால புருஷ தத்துவத்தின்படி எதிலே முதன்மையாக இருக்க வேண்டும் நினைக்கும் மேஷராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சந்திரன் 10வது இடத்திலே உங்களுக்கு பவனி வருவதால், சஞ்சாரம் செய்வதால் தொழில் சிந்தனை இன்றைய அளவிலே உங்களுக்கு இருக்கும். தொழில் லாபகரமாக நடக்குமா என்ற ஆய்வுகள் பல கோணத்திலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் பதவியும் ப்ரொமோஷனையும் அல்லது டிரான்ஸ்பரையும் பெறுகின்ற ஒரு திருநாளாக இன்றைய நாள் இருக்கும். ரிஷபராசியினுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது நாம் காணலாம். கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசிரீடம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷபராசி. இந்த ராசிக்கு 9வது இடத்திலே சஞ்சாரம் இப்பொழுது சந்திர பகவான் செய்து கொண்டிருப்பதால் தந்தையை இவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். மூதாதையர்களுடைய சொத்திலே வில்லங்கங்கள் ஏற்பட்டால் அதை சமரசம் செய்து அந்த சொத்து காரியங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். ஆலய திருப்பணிகளுக்கு இவர்கள் நேரத்தை ஒதுக்கி அதிலே இவர்களுக்கு வேண்டுதல்கள் இருந்தால் நிறைவேற்றக்கூடிய ஒரு பொன்னான நாள். மிதுன ராசியை பார்ப்பதற்கு முன்பு அதிலே உள்ள 9 பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். மிருகசிரீடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 ஆகிய பாதங்களை உள்ளடங்கிய மிதுன ராசிக்காரர்கள் சாமர்த்தியம் என்னவென்றால் நுட்பமான அறிவு. இது இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையாக இருப்பதால் ஜோதிடத்திலே இவர்கள் மிக சுலபமாக அந்த சூத்திரங்களையும் சூட்சமத்தையும் புரிந்து கொள்கிறார். அதனால் எப்படிப்பட்ட அபாயகரமான அந்த விளைவுகளையும் இவர்களால் மிக எளிதாக சமாளிக்க முடியும். இந்த ராசியினுடைய மாலை நேரத்திலே சந்திராஷ்டம், அதற்கு பிறகு கடக ராசிக்கு செல்ல இருப்பதால் இந்த சந்திராஷ்ட தினங்களிலே அன்னையை வணங்கி முக்கியமான கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று பரிகார சாஸ்திரம் சொல்லுகிறது. இருந்த போதிலும் கூட அந்த சந்திராஷ்டம் ஓடுகின்ற அந்த நாளிலே முக்கியமான பத்திரங்களிலே கையெழுத்திடக்கூடாது, முக்கியமான வேலைகளை தள்ளி போட வேண்டும், அந்த பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், குடுக்கல் வாங்கலிலே அங்கே அமைதியை காக்க வேண்டும். கடக ராசியினுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அதற்கு உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது பார்க்கலாம். புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கடகராசி. இவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு எப்பொழுதும் இருப்பதால், பாசத்திற்கு அடிமையாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் அன்பால் எதையும் செய்யலாம், செய்ய முடியும் என்பதை சாதித்து காட்டியவர்கள். அரசியலிலே பெரிய பங்கை வகித்தவர்கள் யார் என்றால் இந்த கடக ராசியை சார்ந்தவர்கள், அன்னையின் மீது பாசத்தை கொண்டவர்கள். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் மனோகாரகனானிய சந்திரன் இவர்களுக்கு 7வது இடத்திலே சஞ்சாரம் செய்வதால் இவர்களுடைய குடும்பத்திலே இவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய நாட்களிலே முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பெரிய ஆக்கப்பூர்வமான காரியங்களை தள்ளி போட வேண்டும். இறை பக்தியிலே குறிப்பாக பித்ருடைய தினத்திலே அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். செய்து இவர்கள் காரியங்களில் ஈடுபடும் போது வெற்றி இவர்களுக்கு வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ள 9 பாதங்களை நாம் அறிவோம். மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கம்பீரமான ராசி. காலபுருஷ தத்துவத்தின் படி பூர்வ புண்ணியத்தை ஏற்கின்ற இந்த ராசியிலே பிறந்தவர்கள் நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டத்தை செய்துதான் இந்த மண்ணுலகத்திலே பிறக்கிறார்கள். நிர்வாக திறமைக்கு இவர்களை அடுக்க ஆள் இல்லை. தலைமை பதவி இவர்களை தானாக தேடி வரும். அதிகாரமிக்க இவர்கள் அன்புக்கு கட்டுப்படுவார். இவர்களுக்கு எப்படி இன்றைய தினம் இருக்கிறது என்றால், சற்று விரயத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலே சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் இவர்கள் காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்பதிலே கவனத்தை செலுத்தி காரியம்தான் பெரியது என்பது விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை என்ற தத்துவத்தை பயன்படுத்தி இன்றைய நாளிலே ராஜதந்திரத்தை பயன்படுத்தினால் அமைதியான நாளாக இதை ஓட்ட முடியும். புரிந்து கொண்டால் இந்த நாளும் இவர்களுக்கு இனிப்பான நாள் தான். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அந்த ராசியிலே உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கன்னியா ராசி. இவர்கள் கணிதத்திலே வல்லவர்கள், முன்கூட்டி அறிவதில் கில்லாடிகள், பிறர் மனதில் என்ன இருக்கிறது என்று புரிந்து கொண்டு செயல்படுபவர்கள். ஆனால் இவர்கள் மனதிலே இருப்பதை நாம் கண்டுகொள்ள முடியாது. இவர்களுக்கு இன்றைய தினம் லாபமான தினம். குறிப்பாக அன்னையின் மூலமாக அந்த லாபம் இவர்களுக்கு வரும். திரவத் தொழில்களிலே ஈடுபட்டவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலிலே ஈடுபட்டவர்களுக்கு வெற்றிகரமான நாள் இந்த நாள் என்றால் மிகையாகாது. சந்தோஷத்திற்கு இந்த நாளிலே அதிகபட்ச இடம் உண்டு. துலாம் ராசியை அதனுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய துலாம் ராசிக்காரர்கள் பிறரை கணிப்பதற்கே என்ற ஒரு கலையை கற்று வைத்தவர்கள். எதிலும் கவர்ச்சியாக பேசி கவர்ச்சியை காட்டி தங்கள் காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லவர்கள், நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், எதிலும் சாந்தத்தன்மையும் காந்தத்தன்மையும் கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் தொழில் சிந்தனையான ஒரு நாளாகும். உத்தியோகமாக இருந்தால் அதில் முன்னேற்றத்தை காணலாம். தொழிலாக இருந்தால் அந்த உபத்தொழிலை செய்வதற்கு இவர்கள் தகுந்த திட்டத்தை தீட்டி முக்கியமான கிரகங்கள் இவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் இது ஒரு பொற்காலம் என்று தான் கூற வேண்டும். இன்றைய நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சியை கூட்டக்கூடிய நாள், வழிகாட்டக்கூடிய நாள், வெற்றியை பெறக்கூடிய நாள் என்றால் மிகையாகாது. விருச்சக ராசியினுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4. காலபுருஷ தத்துவத்தின்படி 8வது ராசியாக இது விளங்குவதால் அதிகபட்ச கஷ்டத்தை இவர்கள் பட்டாலும் கூட அதிகபட்ச பாடங்களை இவர்கள் தான் கற்றுக்கொள்கின்றார்கள். அனுபவம் என்பது இவர்களிடம் கேட்டு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அனுபவத்தை விட ஆசான் இல்லை, வறுமையை விட வாத்தியார் இல்லை என்று சொல்லும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பாதகமான தினமாக இருந்தாலும் கூட ஒரு வகையிலே அது சாதகமான தினம் என்றுதான் கூற வேண்டும். சற்று குழப்பத்தை இன்று கொடுக்கும். ஏனென்றால் இவர்களுடைய 9 ஆதியாக இருக்கின்ற சந்திரன் கேதுவோடு சஞ்சாரம் செய்யும் பொழுது மனக்குழப்பம் ஏற்பட்டு மாலை நேரத்திலே மனம் தெளிந்து இவர்கள் காரியத்திலே தங்களை ஈடுபடுத்தி வெற்றியை பெறுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை இப்போது பார்க்கலாம். மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வார்த்தையிலே கவனம் வேண்டும், வாழ்க்கையிலே கவனம் வேண்டும், பண நடவடிக்கையில் கவனம் வேண்டும். கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, சிக்கலிலே மாட்டிக்கொள்ளுகின்ற ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். ஆகையால் இவர்கள் அம்மன் அம்பாள் சக்தியை வணங்கி தங்களுடைய மனபலத்தை ஏற்றிக்கொண்டு இந்த நாளை கழித்து வந்தால் இது ஒரு இனிமையான நாள் என்று சொன்னால் மிகையாகாது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அதில் உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்போது பார்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை கூடினாலும் கூட சிற்சில பிரச்சனைகள் இவர்களுக்கு தலை நீட்டும். அதில் கவனம் செலுத்தாது பிதிர் நாளாகிய இன்று அமாவாசை தினத்திலே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால் சுப காரியங்களை செய்யக்கூடாது. அன்றைய தினத்திலே தொழில் தொடங்குவதோ அன்றைய தினத்திலே காரியங்களை ஆரம்பிப்பதோ போன்ற மூட நம்பிக்கைகளை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க பிதிர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தினம். அவர்களிடம் இருந்து ஆசீர்வாதம் பெறுகின்ற நாளாக இது இருப்பதால் இந்த மகர ராசிக்காரர்கள் இது புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்போது பார்க்கலாம். அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்று கடன் தொல்லை அவர்களுக்கு வரும், பிரச்சனைகள் வரும், வருமானத்துக்கு மீறிய செலவினங்கள் கூடும். ஆகையால் தங்கள் குல தெய்வங்களையும் அன்னையினுடைய ஆசீர்வாதமும் பெற்று பிதுர்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை பெற்று இந்த தினத்தை இவர்கள் எளிதாக சமாளிக்க முடியும். ஆனாலும் கூட கருத்திலே இவர்கள் கண்ணும் கருத்துமாக அவர்கள் செய்கின்ற அந்த தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே கண்ணும் கருத்துமாக இருந்து நகர்த்தக்கூடிய ஒரு எச்சரிக்கை தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை நாம் பார்க்கலாம். அதாவது பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மீனராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபமான தினம், குழந்தைகளால் மகிழ்ச்சியை பெறுகின்ற தினம். ஏற்கனவே திட்டமிட்ட காரியங்கள் நிறைய பலிதம் ஏற்பட்டு இந்த அமாவாசை தினத்திலே இவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்கின்ற தினமாக இருந்து இவர்களுக்கு அது பக்கபலமாக இருந்து இன்றைய நாள் இனிப்பாக கழியும் நாளாக இந்த மீனராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும் என்றால் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதுவரையிலே 12 ராசிக்கு உரிய பொது பலனை நீங்கள் இந்த தினப்பலனிலே பார்த்து வந்தீர்கள். ஆனால் உங்கள் தனி பலனை பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் கொடு வந்து என்னை சந்தித்து இதிலே வருகின்ற எண்களை கொண்டு முன்பதிவு செய். உங்களுடைய ஜோதிட ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எஞ்சோதிட ரீதியான எந்த பிரச்சனை இருந்தாலும், வாஸ்து ரீதியான எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொண்டு அமைதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக உங்களால் வாழ முடியும். இறைவன் கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் அனைவரும் நலம் பலம் வளம் பெற எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.